இந்த இனிய பணி விதைகள் நடக்கூடிய நிகழ்ச்சியில் இதுகாரம் வாழ்த்துறை அனுகிய மதிப்பிற்குரிய மாவட்ட வன அலுவலர் மற்றும் நண்பர் ரூபன் பிடி வருவாய் கோட்டாட்சியர் இங்கு பெருந்தரலாக வந்திருக்கக்கூடிய அனைத்து இடன் பணியாற்றும் சக அன்பு அலுவலர்கள் பிடிஓ ஆதி ஃபவுண்டேஷன் பள்ளி மாணவ மாணவியர்கள் அனைவரையும் பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள் மற்றும் வாழ்த்துதல்கள் இந்த பனை விதை நடக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறதோட இது ஒரு இயக்கம் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கணும் நடக்கணும் கண்டிப்பாக நடக்கும் அதை தொடர்ந்து நானும் முன்னெடுத்து செல்றதுல ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கேன் பனை அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வியலோடு சகமாக கலந்த ஒரு விஷயம் அதனுடைய பயன்பாடுகள் அன்றாட உபயோகங்கள் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்தோன்னே நிறையா நம்ம அரசு அலுவலர்கள் எல்லாமே சொன்னாங்க பனையினுடைய நன்மைகள் பயன்பாடுகள் குறித்து அது நம்முடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது மட்டுமல்லாமல் நம்மளுடைய உணர்வு ரீதியாகவும் சம்பந்தப்பட்டது தமிழர்களுடைய உணர்விலேயே கலந்தது பனை நம்மளுடைய தேசிய மரம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே நிறையா பார்த்துருக்கீங்க உதாரணத்துக்கு பொன்னியின் செல்வனில் கல்கி அவருடைய புத்தகத்தில் எழுதும்போது அவருடைய அத்தியாயம் ஒன்றுல பனை பனை கொடி ஏற்றிய சின்ன பழுவேட்டரையர் பெரிய பழுவேட்டருடைய அந்த கொடி ஏற்றி வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் ஆரம்பிப்பார் அது அது படிக்கும் பொழுதே அவ்வளவு ரம்யமா இருக்கும் அந்த பனையினுடைய ஆதிக்கமும் அப்பொழுது அதனுடைய பயன்பாடும் உணர்வோடையே கலந்தது வரலாற்று ரீதியாகவும் பண்புகள் அதாவது நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பு நலன்கள் ரீதியாகவும் பயன்கள் ரீதியாகவும் அப்படி அந்த உணர்வோடு கலந்ததுனால தான் சோழர்கள் பனை மரத்தில் செய்யப்பட்ட அனைத்து அந்த ஓடங்கள் வழியாக போய் சுமத்ரா இந்தோனேஷியா அது அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்கள்லையும் அனைத்து நாடுகள்லையும் போய் அவங்களை வெற்றி வகையை சுற்றிட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம ராஜேந்திர சோழாவை தி கிரேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த அளவுக்கு அதனுடைய பயன்பாடுகள் உணர்வு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நம்மளுடைய ரத்தத்திலேயே ஒன்று ஆனா ஒரு சில காலகட்டங்களில் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய அவசர கதியில் இருந்ததுனால அதை கவனிக்காம விட்டுட்டோம் அதை சரியா பராமரிக்காம விட்டுட்டோம் அது நாளடைவுல அழிவின் விளிம்பில் வர்றதுக்கான ஒரு காரணம் ஆயிட்டும் பட் இப்போ அது ஒரு நல்ல வாய்ப்பு தமிழ்நாடு அரசு இதை முன்னெடுத்து இலக்குகள் நிர்ணயித்து இதை மறுபடியும் அந்த பணையினுடைய ஆதிக்கத்தை கொண்டு வரணும் அதனுடைய பயன்பாடுகளை மக்கள் முழுவதுமாக பெறணும் அது அப்பதான் அந்த இக்காலஜிக்கல் பேலன்ஸ் கிடைக்கும் நம்மளுக்கு வெறுமனே மற்ற மற்ற மரங்களை மட்டும் நட்டு இருக்காம பனை விதையும் பணையவும் சேர்த்து நடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை முன்னெடுப்பு செஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதில் தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த அள அளவில் மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையில் எனக்கு பொறுப்பும் கடமையும் நிறையா இருக்கு அதற்காக இதை இந்த முன்னெடுப்பை பனை விதையை சிறப்பாக அனைத்து இடங்கள்லையும் நடணும் குறிப்பாக அந்தந்த ஏரிகள் குளங்கள்ல மண் அரிப்பை தடுப்பதற்காகவும் அந்த ஓரங்களில் பனை விதைகளை நடுவதன் மூலமாக பனை மரத்தினுடைய ஆதிக்கத்தையும் அதிகமாக்கலாம் அதே மண் மண்ணடிப்பையும் தடுக்கலாம் அதனுடைய பயன்பாடுகளும் மக்களுக்கு கொண்டு கொண்டு போய் சேர்க்கலாம் இது தமிழர்களுடைய உணர்வு பூர்வமாக கலந்த ஒன்று என்பதையும் வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பனை விதையை நடுறதுக்காக நம்ம ஆரம்பிச்சிருக்கலாம் இது இப்ப நிறைய அலுவலர்கள் எல்லாருமே சொன்னாங்க இது மாவட்ட ஆட்சியர் வந்து நிறைய அவர் பண்ணியிருக்கிறாருன்னு உண்மையிலேயே இது நான் ஒரு தொடக்க தான் வச்சேன் ஆனா முழுக்க முழுக்க அத சிறப்பா ஒரு ஆர்வமுடன் இத கடினமா உழைச்சு எல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படிங்கறதுல எனக்கு இருக்கிற எல்லா அலுவலர்களும் சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சி தான் இது தனிப்பட்ட நபர் அப்படிங்கறதுனால எதுவுமே கிடையாது நான் எனக்கு தோணுகிற விஷயங்களை அவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அதுக்கு சில ஐடியாஸை டிஸ்கஷன் டிஎஃப் போட்ட வரும்போதோ இல்ல கிட்ட வரும்போதோ ஆர்டிஓ அவர் ஆதி பவுண்டேஷன் டிஸ்கஷன் பண்ணுவோம் டிஸ்கஷன்ல நிறைய புது புது தாட்ஸ் உருவாகும் இன்னைக்கு இது எல்லாத்தையும் பேச விட்டதுல எனக்கு ரெண்டு மூணு புது புது தாட்ஸ் மத்த மத்த விஷயங்கள்ல பண்றதுக்கு இப்பதான் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் பீடியட்ட கூட எனக்கு அடுத்தது அதை பண்ண ஆரம்பிச்சேன் அந்த மாதிரி இது ஒரு கூட்டு முயற்சி இதுல தனிப்பட்ட மாவட்ட ஆட்சியர்ங்கிற ஒரு ஒரு தனி நபரால இதை இவ்வளவு பெரிய நல்ல விஷயத்த சாத்தியமா ஆக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு கூட்டு முயற்சி தான் இந்த கூட்டு முயற்சி தொடர்ந்து அனைத்துக்குமே வரணும் ஏறக்குறைய மாவட்ட நிர்வாகத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணும் போது நம்மளுடைய மா ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ஊராட்சிக்கு சம்பந்தப்பட்ட ஏரிகள் குளங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி மீட்டிங்ல சொன்னாங்க அந்த ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு குளங்கள்ல நம்ம ஒரே நேரத்துல எடுத்து அதை புனரமைப்பு செஞ்சு அதை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப சவாலான விஷயம் குறுகிய காலகட்டத்தில் ஏன்னா நம்மளுக்கு இப்ப நார்த் ஈஸ்ட் மான்சனும் கொஞ்ச நாள் ஆரம்பிக்க போகுது அதற்கு முன்னதாகவே நம்ம இதை பண்ணி ஆகணும் சரி முதல் முதல் கட்டமா ஒரு தொண்ணூத்தி ஆறு ஏரிகள்ல சிஎஸ்ஆர் பொறுப்பு நிதியின் மூலமாக பண்ணலாம் இதோட மட்டும் இல்லாம ஊரக வளர்ச்சித்துறை மூலமா ஸ்டேட் பண்டிங்கும் கேட்கலாம் அப்படின்ட்டு ஊரக வளர்ச்சி துறைமா ஒரு அறுபத்தி ஏழு ஏரிகளை தூர்வாருவதற்கும் ஒரு தொண்ணூத்தாறு ஏரிகளை ஐடென்டிஃபை பண்ணி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் அதை தூர்வாரி ஏரிகளை பலப்படுத்துவதற்கும் இது ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிச்சு வச்சோம் உண்மையிலேயே அது ஆரம்பிச்ச உடனே ஒரு சில இடங்கள்லாம் தூர்வாரப்பட்டு இப்ப மழை தண்ணி நிற்கும் பொழுது அவ்வளவு ஆனந்தமா இருக்கு நம்ம மனசுக்கு அது குறிப்பா ஆதி பவுண்டேசன் மனமார்ந்த பாராட்டுகள் ஏன்னா முதல்ல அவங்கள முதல்ல தூர்லாம் நீ கூட்டு போய் அது என்ன இடம்பா கடமடை அதை கூப்பிட்டு போய் கடமடையில அருமையா காமிச்சாங்க அது முத முதல் தூர் வாரினதுக்கு அப்புறம் அதையும் பார்த்தேன் அப்புறம் தண்ணி ஃபுல்லா நின்னதுக்கு அப்புறம் அதையும் பார்க்கும் பொழுது அவ்வளவு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது சோ அதுதான் தேவை அதாவது ஒரு ஒரு முயற்சியை எடுக்கிறது தொடங்குறதுங்கறத விட அந்த முயற்சியை தொடர்ந்து கொண்டு போய் தான் ரொம்ப சவாலான விஷயம் அந்த விஷயத்துல நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இருந்துட்டாங்க குறிப்பாக ஆதி பவுண்டேஷன் அதிகமாக ஆர்வம் எடுத்துருக்கு அது பண்ணதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுகளை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்வது தகுந்த அடுத்ததான் நம்மளுடைய நிலத்தடி நீர்மட்டத்தை எந்த அளவுக்கு பாதுகாக்கணும் அப்படிங்கறது பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய காலம் இது தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் புளோரைடு கண்டென்ட் நம்மளுடைய தண்ணியில புளோரைடு அப்படிங்கிற அந்த உப்பு இருக்கிறதுனால சில நம்மளுக்கு பட்கள் பல்லில் கரையை பிடிக்கிறது அது கொஞ்சம் கொஞ்சமாக வலு விழுக்கிறது எலும்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப மனநிலை நாளைக்கு முடி இருந்துச்சு இப்போ கிடையாது அதற்காக தான் நம்மளுக்கு தமிழ்நாடு அரசு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அப்படிங்கிறத ஃப்ளோரைடு மிட்டிகேஷன் அதோடைய பேரு நம்ம களவுக்கியலாம் சொல்லும் பொழுது கூட்டு குடிநீர் திட்டம் அப்படின்னு சொல்லி ஃபேஸ் ஒன் ஆரம்பிச்சு இப்போ ஃபேஸ் டூ மாண்மீக தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம கொடுத்துருக்காங்க எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவில் மிக விரைவில் அதுக்கான அடிக்கல் விழாவும் நடக்க இருக்கிறது இதெல்லாம் நம்மளுடைய அடுத்த கட்டம் தருமபுரி மாவட்டம் அப்படிங்கிறது பின்தங்கிய மாவட்டம்ங்கிறது மாதிரி இன்னைக்கு வளர்ச்சி அடைந்து மிக வேகமாக வளர்ச்சி அடைந்த ஒரு மாவட்டமும் மாறி வருவதற்கு அதெல்லாம் ஒரு நல்ல முன்னெடுப்புகள் அந்த கூட்டுக்குடி நீர் திட்டம்லாம் அப்படி அந்த மாதிரி நம்ம குளோரைட் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல எப்படி நிலத்தடி நீர்மட்டத்தை நம்ம ஓரளவுக்கு உயர்த்தலாம் அதுக்கு என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக ரீசார்ஜ் வெல் ரீசார்ஜ் சாப்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடைமுறைப்படுத்துவோன்னு சொல்லி இப்போ பரிச்சாத்தமான முறையில் எடுத்துருக்கோம் முதல்ல பின்னாகரத்துலையும் கடைசூர்லேயும் அதை பரிச்சாத்தமான முறையில் பண்ணலாம்னு சொல்லி இப்போ நிறைய ப்ரப்போசல்ஸ் அனுப்பிச்சிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அதையும் எடுத்து பண்ணலாம் அதன் மூலமாக நம்மளுக்கு நிலத்தடி நீர் மட்டும் உயரும் இப்போ குறிப்பாக இந்த மாதிரியான ஏரிகள் புனரமைப்பதன் மூலமாக உதாரணத்துக்கு இண்டோர் ஏரியையே நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா இது ஒகேனக்கல் போகிற வழி ஒகேனக்கல் மட்டுந்தான் இன்னைக்கு ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக நம்ம இருக்கு மாவட்டத்தில் இப்போ இந்தூர் ஏரியாவும் நம்ம இதே போல நல்ல தண்ணியை தேக்கி வரத்து கால்வாய்களை கிளீன் பண்ணி நிறைய தண்ணியை தேக்கி ஐலாண்டு ஃபார்ம் பண்ணி அங்கே நிறைய பழங்கள் கொடுக்கக்கூடிய பூக்களை கொடுக்கக்கூடிய மரங்களை நட்டு அதன் மூலம் இனங்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து இந்த நல்ல ஒரு அருமையான பயாலஜிக்கல் ஒரு சாரி ஈக்காலஜிக்கல் ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக இதை டெவலப் பண்ணணும் அப்படின்னோம்னா இதுவும் ஒரு அருமையான சுற்றுலாத்தலமாகும் அதுக்கு முக்கியமாக அந்த கரைகளை பலப்படுத்தணும் கரைகளை பலப்படுத்தணும்னாக்க மண்ணரிப்பை தடுக்கணும் அதுக்கு இந்த பனை விதைகள் நடக்கூடிய இந்த நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப பேருதொழியில் ஏறக்குறைய ரெண்டரை கிலோமீட்டருக்கு இருக்கு இதனுடைய கரை மட்டும் அந்த ரெண்டரை கிலோமீட்டருக்கும் இப்போ உடனடியாக ஊரக வளர்ச்சி துறையின் மூலமாகவும் நம்மளுடைய வனத்துறையின் மூலமாகவும் நிறைய ஃப்ரூட்ஸ் பேரிங் அதாவது பழங்கள் கொடுக்கக்கூடிய நிறைய மரங்கள் நடுவதற்கு இப்போ இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம் டிஎஃப்ஓ பிடி நான் எல்லாருமே சேர்ந்து இப்ப அதெல்லாம் இப்படி ஒவ்வொரு அடுத்த கட்ட கட்ட வளர்ச்சியை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப பயனுடையதாகவும் இருக்கு நம்ம இப்போதான் ஒரு ஆறு மாசத்துக்கு முடியாத பத்தி பிளான் பண்ணோம் இப்ப அருமையா நல்லா டீசில் பண்ணிருக்கோம் கரை அருமையா ஃபார்ம் பண்ணிட்டோம் இப்ப அடுத்தது எல்லா மரங்கள் எல்லாமே வச்சிருவோம் ஐலாண்டு ஃபார்ம் பண்ணிட்டோம் அங்கே மரத்தை வச்சிருவோம் இன்னும் மழை பெஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு நாலு மாசத்துல துளுத்து வர ஆரம்பிச்சிடும் நிறைய பறவை இனங்கள் வர ஆரம்பிச்சிடும் தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம் அந்த கரையை பலப்படுத்தி நம்ம அதுல ரெண்டு பக்கமும் மரத்தை வச்சுட்டு நடுவுல அழகா பேவர் பிளாக் போடலாம் இல்ல நல்ல சம சமமா பண்ணிக்கொள்ளலாம் ஒரு சைக்கிளிங் ட்ராக் மாதிரி ஆக்கலாம் வாக்கிங் ட்ராக் ரெடி பண்ணலாம் இப்படி பட்டம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும் இது ஐம்பத்தி அஞ்சு ஏக்கரை ஏறக்குறைய இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு நல்ல தலமா மாத்துறதுக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு உழைக்கும் போது எனக்கு இன்னும் ஒரு கூடுதல் பலமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் இருக்கு அந்த வகையில இதே போல இது ஒண்ணு நம்ம எக்ஸாம்பிளுக்கு காட்டிட்டோம்னா அடுத்தடுத்த இடங்கள்ல தர்மபுரியில இருக்கக்கூடிய மற்ற ஏனைய பிளாக்ல இருக்கிற இதே போல ஏரிகள் குளங்கள் எல்லாத்தையும் இதே போல தூர்வாரி ஏன் இந்தூர்ல பண்ணோம் ஒரு நல்ல தன்னார்வ தொண்டு நிறுவனத்தோட ஒருத்தர் பண்ணோம் ஏன் இதை மற்ற இடத்துல பண்ணக்கூடாது ஏன் பெண்ணாக பண்ணக்கூடாது ஏன் மற்ற கடத்தூரில் பண்ணக்கூடாது இப்படி மற்ற இடத்துல காமிக்கிறதுக்கு இது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் எப்போதுமே ஒரு விஷயத்தை செஞ்சு சாதிச்சிட்டோம்னா தான் அதை காமிச்சு நம்மளுக்கு தன்னம்பிக்கையை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும் அந்த வகையில் இந்த ஒரு அருமையான தன்னம்பிக்கை மாவட்ட நிர்வாகத்துக்கு மட்டுமல்லாது நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு இது ஒரு அருமையான முன்னெடுப்பு நம்ம பறைசாற்ற வகையில அருமையான நிகழ்வு பண்ணிருக்கோம் இப்ப அடுத்தது நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிக்கெஸ்ட் சேலஞ்ச் என்னன்னா இதை மெயின்டைன் பண்றது இதுக்கு பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து பண்ணா மட்டும்தான் பண்ணுறது ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு தூர்வாரியாச்சு கரையை பலப்படுத்தியாச்சு மரங்கள் வச்சாச்சு ஐலாண்டு ஃபார்மேஷன் பண்ணியாச்சு வரத்து வரத்துக்கால்வை கிளீன் பண்ணியாச்சு ஆக்கிரமிப்புகளை அகற்றியாச்சு மரங்களை நட்டாச்சு ஆனால் இதை எப்படி பராமரிக்கிறது குப்பைகள் கண்டிப்பாக கொட்டக்கூடாது அது பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுக்கணும் இந்த அடிக்கடி இப்போ கொஞ்சம் மழை பெய்யறது குறைஞ்சதுன்னா நிறைய முள் செடி கருவேல மரங்கள் முளைப்பதற்கான வாய்ப்புகள் அந்த கருவேல முள் வளராம வளராமல் இருக்கணும் அப்படின்னா அது ஆரம்பத்திலேயே கிள்ளி எரியணும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மராமத்து பணிகளை நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு செஞ்சோம்னா அதுக்கப்புறம் அந்த கருவேல மலம் அந்த முளைக்கக்கூடிய திறன் இல்லாம போயிருக்கு அப்புறம் கருவேல மணி வள வளராது ஸோ இது வந்து இந்த பராமரிப்பு பணியை யாரு இருந்தாலும் இன்னைக்கு இங்க ஒரு மாவட்ட ஆட்சியர் நான் இருக்கிறேன் அடுத்தது இன்னொருத்தர் வரலாம் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரலாம் ஆனா கண்டிப்பா உங்களுடைய பணிகள் எந்த விஷயத்துல எந்த விஷயத்திலையும் மாறாம தொடர்ந்து பொதுமக்கள் ஒத்துழை கூட இதை நீங்க பேணி காக்கணும் இதை பராமரிக்கணும் இதை காப்பாற்றணும் அப்படிங்கறதான் என்னுடைய மனமார்ந்த அவா அதை நீங்க கண்டிப்பா செயல்படுத்துவீங்க அப்படிங்கறது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது ஏன்னா நல்ல ஆதி ஃபவுண்டேஷன் மாதிரி நல்ல நண்பர்கள் எல்லாமே இங்க இருக்கீங்க அலுவலர்கள் இன்னைக்கு வருவோம் ஒரு விஷயத்தை முன்னெடுப்போம் அது முடிஞ்ச வரைக்கும் எங்களால் ப்ரொடெக்ட் பண்ணுவோம் பாதுகாப்போம் அடுத்து எங்களுக்கு வேற வேற இடத்துக்கு வந்துச்சுன்னா ட்யூட்டிங் விஷயமா அங்கே போயிடுவோம் பட் நீங்க இங்கேயே இருக்கக்கூடிய ஆட்கள் இதன் மூலம் நேரடியா பயன்பெறக்கூடிய மக்கள் இத நல்லா நீங்க பாதுகாப்பீங்கிற நம்பிக்கை இருக்கு ஏன்னா இவ்வளவு விஷயத்த நான் கூட முத முதல்ல வந்து பார்க்கும்போது ஏரியா இருக்கு இவ்வளவு கருமையானது எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு நான் யோசிச்சேன் ஆனாசிக்கா பண்ணிருக்காங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு இவ்வளவு விஷயத்தை பண்ணுவதால இனிமே பராமரிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் அதை நீங்க பண்ணுவீங்க அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு இதே போல அடுத்தடுத்த ஏனைய ஏரிகள் குளங்கள் இது எல்லாத்தையும் தூர்வாரும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் உங்களை மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவன ஒத்துழைப்பும் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தேவை என்பதை சொல்லி கொண்டு இந்த ஒரு கூட்டு முயற்சியில அனைத்து பொதுமக்கள் அலுவலர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த விஷயத்தை செயல்படுத்துவதில் மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி